நேற்றைய தினம் வங்காள விரிகுடா கடல் பிராந்தியத்தில் அந்தமான் தீவு பகுதிக்கு தெற்காக காணப்பட்ட வளிமண்டல குழப்பமானது இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து இலங்கையின் கிழக்காக காணப்படுகின்றது. இதன் தாக்கத்தினால் இலங்கையின் அநேகமான பிரதேசங்கள் மேகமூட்டமாக காணப்படும். வடக்கு, வடமேற்கு, மத்திய, மேற்கு, சப்ரகமுவ, ஊவா மற்றும் தெற்கு மாகாணங்களின் சில பகுதிகளில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். இந்த இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் காற்றும் பலமானதாக வீசும். எனவே பொதுமக்கள் இந்த இடி மின்னல் தாக்கத்திலிருந்து ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ளும் பொருட்டு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். கடற்பிராந்தியத்தை பொறுத்தவரையில் இலங்கையின் கிழக்காக ஏற்பட்டுள்ள இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக இந்த கடல் பிராந்தியங்களில் மீனவர் சமூகம் மற்றும் கடல்சார் தொழிலாளர்கள் தமது கடல் நடவடிக்கையின் போது அவதானம் செலுத்துமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். காங்கேசன்துறை முதல் மன்னார், புத்தளம், கொழும்பு, காலி, அம்பாந்தோட்டை ஊடான பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். நாட்டை சுற்றியுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 25 கிலோமீட்டர் முதல் 35 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் தென் மேற்கு திசையிலிருந்து காற்று வீசும். இந்த காற்றின் வேகமானது சில சந்தர்ப்பங்களில் காலி முதல் மாத்தறை, அம்பாந்தோட்டை ஊடான பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு 55 கிலோமீட்டர் முதல் 60 கிலோமீட்டர் வரையான வேகத்திலும், திருகோணமலை முதல் முல்லைத்தீவு, காங்கேசன்துறை, மன்னார், புத்தளம், கொழும்பு ஊடான காலி வரையான கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டர் வரையான வேகத்திலும் வீசும். காலி முதல் மாத்தறை ஊடான அம்பாந்தோட்டை ஊடான பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படுவதுடன் ஏனைய கடல் பிராந்தியங்கள் சற்று கொந்தளிப்பாக காணப்படும். அதேவேளை இந்த இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் அந்த இடங்களில் பலமான காற்று வீசுவதுடன் கடலானது கொந்தளிப்பாக காணப்படும். அத்துடன் இன்று காலை 8:30 மணியுடன் முடிவடைந்த கடந்த 24 மணித்தியாலங்களில் அதிகூடிய மழைவீழ்ச்சியாக 241.0 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி காலி மாவட்டத்தின் ஸ்ரீகந்துர தோட்டம் பகுதியிலும், அதிகூடிய வெப்பநிலையாக 32.2 பாகை செல்சியஸ் வெப்பநிலை ரத்மலானை பிரதேசத்திலும், அதி குறைந்த வெப்பநிலையாக 14.4 பாகை செல்சியஸ் வெப்பநிலை நுவரெலியா பிரதேசத்திலும் பதிவாகியுள்ளது. இதேபோன்று கொழும்பு பிரதேசத்தில் 121.6 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சியும், ரத்மலானை பிரதேசத்தில் 133.0 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சியும், காலி பிரதேசத்தில் 135.8 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சியும், திருகோணமலை பிரதேசத்தில் 65.1 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சியும், யாழ்ப்பாணம் பிரதேசத்தில் 55.1 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சியும், முல்லைத்தீவு பிரதேசத்தில் 42.5 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சியும் பதிவாகி உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. நன்றி.